தோழர்களே, பக்தி பக்தி என நமது பெண்கள் மூழ்கி தன்னுடைய வாழ்க்கை அழிவதே தெரியாமல் இந்த மாவட்டத்துல பக்கத்துல அருகாமையில் இருக்கிற ஒரு மலையில நடந்த கொடுமை, இங்க அதுக்கு போராடி நியாயம் நீதி வேணும்னு போராடின அத்தனை தோழர்களும் தலைவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தை பற்றி ஒரு பாடல். அடேங்கப்பா அடேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் நோண்டவா. அடேங்கப்பா அடேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. உனக்கு பெரிய பெரிய சிலைய வச்சான் தாண்டவா, உனக்கு பெரிய பெரிய சிலைய வச்சான் தாண்டவா. அதுல கூத்தடிச்ச ஆளு யாரு காட்டவா, அதுல கூத்தடிச்ச ஆளு யாரு காட்டவா. அடேங்கப்பா அடேங்கப்பா ஆண்டவா, அடேங்கப்பா அடேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. விடிய விடிய நடந்துச்சுப்பா பல வகை கூத்து, அதுல சாராயமும் கஞ்சா புகையும் கலந்தது சோத்து. விடிய விடிய நடந்துச்சுப்பா பல வகை கூத்து, அதுல சாராயமும் கஞ்சா புகையும் கலந்தது சோத்து. ஆங்கிலத்துல கொதப்பு பாரு ஐயா அருள் வாக்கு, அதுல வரிசை கட்டி நிக்குதப்பா கார்பரேட்டு பாக்கு. யானை தடம் புலிகள் தடம் அத்தனையும் லூட்டு, பெரிய பெரிய மந்திரி மாறு சேர்ந்துட்டான் கூட்டு. யானை தடம் புலிகள் தடம் அத்தனையும் லூட்டு, பெரிய பெரிய மந்திரி மாறு சேர்ந்துட்டான் கூட்டு. அர்த்தஜாம பூஜையின்னா அதுக்கு ஒரு ரேட்டு, அர்த்தஜாம பூஜையின்னா அதுக்கு ஒரு ரேட்டு. ஐயா ஒத்த காலு நடனமாடி பாடுறார் பாட்டு, ஐயா ஒத்த காலு நடனமாடி பாடுறார் பாட்டு. அட்டேங்கப்பா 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 ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. அட்டேங்கப்பா அட்டேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. படிச்ச பிள்ளைங்க படிப்பெல்லாம் போச்சு போச்சு, மொட்டையடிச்சு மொட்டையடிச்சு பித்து குழியாச்சு. படிச்ச பிள்ளைங்க படிப்பெல்லாம் போச்சு போச்சு, அட மொட்டையடிச்சு மொட்டையடிச்சு பித்து குழியாச்சு.
பெத்தவங்க மனசு எல்லாம் தத்தளிச்சு போச்சு. அங்க ஈசா மகளுக்கு தான் கல்யாணமாச்சு. கன்னி பொண்ணுங்க எல்லாம் பல காணாம போச்சு. காடு மலை எல்லாம் இப்ப சுடுகாட ஆச்சு. கன்னி பொண்ணுங்க எல்லாம் பல காணாம போச்சு. காடு மலையெல்லாம் சுடுகாட ஆச்சு. எத்தனை எத்தனை கேசுங்க என்ன முடியல, அட எத்தனை எத்தனை கேசுன்னு என்ன முடியல. அத்தனையும் கேசுமே ஈசா காலு கடியில, அட அத்தனை கேசுமே ஈசா காலு கடியில. அட்டேங்கப்பா அட்டேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. அடேங்கப்பா அடேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. அடேங்கப்பா அடேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. உனக்கு பெரிய பெரிய சிலைய வச்சான் தாண்டவா, உனக்கு பெரிய பெரிய சிலைய வச்சான் தாண்டவா. அதுல கூத்தடிச்ச ஆளு யாரு காட்டவா, அதுல கூத்தடிச்ச ஆளு யாரு காட்டவா. அடேங்கப்பா அடேங்கப்பா ஆண்டவா, ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா. ஈசா மர்ம தேச கதைய கொஞ்சம் தோண்டவா.